என்னுடைய சொந்த கிராமம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கீழ்சிவரி கிராமத்தில் கிராம சபை கூட்டத்திலே கலந்து கொண்டேன். இந்த கிராம சபை கூட்டத்தின் முக்கிய தீர்மானம் அருகில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மதுக்கடைகளால் பல பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், அது போன்ற இங்கே அந்த கடையோரம் செல்கின்ற மாணவ மாணவிகளெல்லாம் கேலி கிண்டல் செய்கின்ற ஒரு சூழல், இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் ஒருமனதாக எங்கள் ஊர் கீழ் சிவரியிலே மதுக்கடைகளை உடனடியாக மூட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அருகில் உள்ள அத்துணை மதுக்கடைகளிலும் மூட வேண்டும். காரணம், கிராம சபை தீர்மானம் என்பது சட்டசபையிலே சட்டம் இயற்றுவது போன்று, நாடாளுமன்றத்திலே சட்டம் இயற்றுவதை போன்று, அதற்கு நிகராக கிராம சபை தீர்மானமும் அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கிறது கிராம சபைக்கு. எதற்கு இதை நாங்கள் இன்று செய்தோம் என்றால், எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் மதுவில்லா தமிழகம், போதை இல்லாத தமிழகம், அனைவருக்கும் நல்ல வீடு இருக்க வேண்டும், அனைவருக்கும் தரமான இலவச கல்வி கிடைக்க வேண்டும், நல்ல மருத்துவம் கிடைக்க வேண்டும், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் எங்களை வழிநடத்துகின்ற மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டில் இன்றைய சூழலில் மூன்று தலைமுறைகள் மதுவுக்கு அடிமையாகி அதிலிருந்து மீள முடியாத ஒரு சூழல். இப்போ இருக்கின்ற இந்த தலைமுறை போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி அவர்களுடைய வாழ்க்கையை இழக்கின்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அன்று என்னுடைய முதல் சந்திப்பு முதலமைச்சரிடம் எப்படியாவது இந்த போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துங்கள் என்று முதல் சந்திப்பிலே நான் சொன்ன வார்த்தைகள் தான். இந்த மூன்று ஆண்டுகள் கடந்தும் ஒரு சின்ன நடவடிக்கை, நடவடிக்கை என்றால் ஏதோ அப்பப்போ நாங்கள் வந்து கஞ்சா two point O, three point O, four point ஓன்னு ஏதோ ஒரு ஐயாயிரம் பேரை கைது பண்ணுவாங்க, அவங்க பதினஞ்சு நாள் வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் காவல்துறைக்கு தெரியாமல் ஒரு போதை பொட்டலம், கஞ்சா பொட்டலம் விற்க முடியாது, கள்ளச்சாராயம் ப பொட்டலம் விற்க முடியாது, எதுவும் விற்க முடியாது. ஆனால் காவல்துறை முழுமையாக காவல்துறை உடந்தையோடு தான் இந்த கஞ்சா, இந்த கள்ளச்சாராயம் எல்லாமே தமிழ்நாட்டில் அதிக அளவில் விற்கப்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது.
மீண்டும் சொல்கின்றேன் முதலமைச்சரிடம், தயவு செய்து இந்த தலைமுறைகளை காப்பாற்றுங்கள். இல்லை காலங்காலமாக உங்கள் பேர் வந்து கருப்பில் தான் எழுதப்படும். ஏன்னா உங்கள் ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு வந்து போதை மாநிலமாக மாறியிருக்கிறது. ஏன்னா போதை அங்கங்கே இந்த இந்த கஞ்சா, இந்த காக்கேன், ஹெராயின், அபின், எல்எஸ்டி, ஆம்ஃபிட்டமின்னு, ஃபென்டனைல் எல்லாமே கிடைக்குது. அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குது எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்குது. ஆனால் நடவடிக்கை சாதாரணமாக எடுத்துகிட்டு போகலாம். எந்தெந்த பகுதியில் இருக்குதோ அந்த டிஎஸ்பி ரெண்டு டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணுங்கள். மாவட்டத்தில் அதிகமாக இருந்தால் ரெண்டு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுங்கள். தானாக நடக்கும், தானாக கட்டுப்படுத்துவாங்க. ஆனால் அது கூட எண்ணம் இல்லை முதலமைச்சருக்கு, அந்த எண்ணமே கிடையாது. அது இதெல்லாம் தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ மோசமான சூழல். பள்ளிக்கூடத்தில் அன்றைக்கி இப்படி பார்த்தா திருவள்ளூர் மாவட்டத்தில் அது போதையில் அடிச்சுக்கிறாங்க. ஒருத்தன் வந்து அருவாள் வெட்டி எடுத்துட்டு வரான், பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துகிட்டு வரான் போதையில். எது காலேஜில் சொல்கிற, ஸ்கூலில். இவ்வளோ மோசமாக இருக்குது. இன்றைக்கி இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு என்னோடய முதலமைச்சர்களுடைய கோரிக்கை, தயவு செய்து தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றுவதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள். இது மிக முக்கியமானது. இது ஏதோ இது என்னுடைய பிரச்சனையோ அவருடைய பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. நம்ம நீண்ட காலம் சமூக நீதியில் நீண்ட காலம் போராடி பெற்ற அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்கு என்னைக்கு எடுத்தாலும் நமக்கு ஆபத்து தான். நீதிபதிகள் கேட்கின்ற முதல் கேள்வி கணக்கு கொடுங்க, டேட்டா இருக்கான்னு சொல்ல போகிறாங்க. அதனால் அதுக்காகவாவது கணக்கெடுப்பு நடத்துங்க. அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும். இது ஏதோ இது இந்த முத வன்னியர் பிரச்சனை இல்லை, மீனவர் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனை, இந்த மாதிரி தேவர் பிரச்சனை, முக்குலத்தோர் பிரச்சனை, கவுண்டர் பிரச்சனைலாம் கிடையாது. தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்தமான வளர்ச்சி பிரச்சனை இது. அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீடு பாதிப்பு வந்ததுன்னா தாழ்த்தப்பட்ட சம பட்டி பட்டியலின சமுதாயத்துக்கு இன்றைக்கி பதினெட்டு பர்சன்ட் கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு பதினாலு தான் கிடைக்கும். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு பேக்வர்ட் கிளாஸுக்கு இன்றைக்கி முப்பது கிடைக்குது, அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தான் கிடைக்கும். எம்பிசிக்கு இருபது கிடைக்குது, அவங்களுக்கு வந்து பதினாலு தான் கிடைக்கும். இப்படி எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு குறைக்கப்படும். இது வேணுமா, அவசியமா? இது தவிர்க்கப்படலாம். அதற்கு ஒன்றே ஒன்று, Indian statistical act two thousand eight படி மாநில அரசுக்கு ம அதிகாரம் முழுமையாக இருக்குது. பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்குது, நம்ம காசி இருக்கிற கீழ்சிவரி பஞ்சாயத்து தலைவர், அவர் நினச்சாருன்னா இன்றைக்கி தீர்மானம் போட்டு இந்த சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துலேயும் என்னைக்கு என்னென்ன எத்தனை வீட்டில் கிணறு இருக்குது, எத்தனை வீட்டில் மின்சாரம் இருக்குது, எத்தனை வீட்டில் வந்து கழிப்பறைகள் இருக்குது, எத்தனை வீட்டில் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை வீட்டில் பட்டதாரிகள் இருக்கிறாங்க, எத்தனை வீட்டில் அரசு வேலையில் இருக்கிறாங்கன்னு நம்ம காசி அவர்கள், காசி கவுண்டர் அவர்கள் வந்து இன்றைக்கி தீர்மானம் போட்டு கணக்கெடுப்பு நடத்தலாம். Indian Statistical Act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்குது, முதலமைச்சருக்கு எங்களுக்கு இல்லை இல்லை இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறார். சட்டமன்றத்திலையும் பொய் சொல்கிறார், வெளியிலையும் பொய் சொல்கிறார். எவ்வளோ அப்பட்டமான ஒரு பொய் இது. இருக்கிற அதிகாரம் பீகாரில் நடத்தி முடித்தாங்க. பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? இருக்குல்ல. அதை நடத்தி முடித்து அந்த நடத்தியது க கணக்கெடுப்பு நடத்தியது பீகார் உயர்நீதிமன்றத்தில் அதை வந்து ஏற்று ஏற்றுக்கிட்டாங்க, உச்ச நீதிமன்றத்திலையும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ எந்த நீதிமன்றம் தடை கொடுக்கலையே, ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ நம்ம தம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? இந்தியாவில் இருக்க எல்லா முதலமைச்சருக்கும் அதிகாரம் இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்கிறார் திருப்பி திருப்பி. அவருக்கு.